இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னோட இந்த நிகழ்ச்சிகளில் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, பிரசன்னம், எண் கணிதம் போன்ற விஷயங்களையெல்லாம் தொகுத்து வழங்கணும் அப்படின்னு தான் இந்த kgpa YouTube சேனலை ஆரம்பித்தேன். இந்த பிரசன்னம் குறித்து அடுத்து சில நாட்களில் பேசலாம் என்று இருக்கிறேன். பொதுவாக ஒரு கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆகம விதி உள்ளது. ஒரு உதாரணமாக உள்ள கோவிலில் ஒரு விக்கிரகம் பின்னம் அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஏதாவது உடஞ்சிருச்சு, ஏதோ ஒரு தவறுதலாக ஒரு நிகழ்வினால் அந்த மாதிரி ஏற்பட்டுருச்சு, அல்லது சில அந்த கட்டுமான வேலைகள் விரிசல் ஆகிறது, அதாவது கருவறையில் இந்த பெயிண்டிங் ஒர்க்ஸ், அந்த காலத்தில் ஆலயங்களுக்கு அந்த வர்ணப்பூச்சுன்னுவாங்க. அந்த வர்ணப்பூச்சு சில நேரங்களில் பழுதடைந்து விட்டது. இப்படி கோயிலில் ஆயிரக்கணக்கான குறைகளில் ஏதாவது ஒன்று நிவர்த்தி பண்ணணும்னா அதுக்கு ஆலயத்தில் அந்த தேவதை தான் அதற்கு உரிய கர்த்தா. எப்படி அந்த வீட்டுக்கு நான் ஓனரோ அது மாதிரி அந்த ஆலயத்துக்கு அதனுடைய அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த மூலவர் தான் கர்த்தா. அவங்க பேரால தான் அந்த ஆலயம் இருக்கும். அப்படி ஒரு ஒரு ஆலயத்துக்கும் பேர் வச்சிருப்பாங்க. ஆகம விதிகள் படி அந்த ஆலயங்களில் அந்த மறுசீரமைப்பு நடப்பதுண்டு. அப்படிப்பட்ட அந்த மறுசீரமைப்பு வேலைகளில் அந்த மாதிரி வேலைகளை செய்யும் பொழுது சரியான முகூர்த்தம் குறிக்கப்பட வேண்டும். இது முதல்ல எப்போ நம்ம அதை செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பெரும்பாலும் ஆலயங்களில் இந்த முகூர்த்த நிர்ணயங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது தை மாசத்துல இருந்து ஆனி மாசத்துக்குள்ள, அதாவது உத்தராயண காலம், அந்த 6 மாதங்கள், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, 6 மாதம். இதை இங்கிலீஷில் சொல்லணும்னா ஜனவரி தொடங்கி, அதாவது ஜனவரி 14 தை பொங்கல், அதான் தை 1ஆம் தேதி, ஜனவரி 14 to February 14, இது ஒரு மாதம். February 14 to March 14, March 14 to April 14, April 14 to May 14, May 14 to June 14, June 14 to July 14. ஆக ஜனவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் நம்ம கணக்குப்படி இந்த உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவோம். இந்த காலத்துல தான் இந்த கும்பாபிஷேகங்கள் மற்றும் ஆலயங்களில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வேலைகளுக்கான முகூர்த்த நிர்ணயங்கள் செய்ய வேண்டும் என்று முகூர்த்த சிந்தாமணி அப்படின்ற ஒரு நூல். அது மட்டுமல்ல, இந்த முகூர்த்தங்களுக்கான நூல்கள் பார்த்தீங்கன்னா முகூர்த்த பதவி, முகூர்த்த ரத்தினம், முகூர்த்த தீபிகா, கால பிரகாசிகா, ஆச்சார தீபிகா, ஆச்சார சங்கரம், முகூர்த்த மாதவியா போன்ற மலையாள நூல்களும் தமிழில் சாந்தி ரத்னாகரம், சாந்தி குஸ்மாகரம், கால பிரகாசிகா போன்ற எண்ணற்ற நூல்கள் உள்ளன. இந்த முகூர்த்த சிந்தாமணியினுடைய 300வது செய்யுள் என்ன சொல்லுதுன்னா, வருடமும் கடோசியாக வருமாதம் ஈரேழ் நாளும் ஒரு மாத கடோசிதனில் உற்றிடும் 3 நாளும் கருவாமி நட்சத்திரத்திற் கடோசி நாளிகை ரெண்டும் திருவான காரியங்கள் செய்திடவாகாதன்னே அப்படின்னு அந்த பாடல் பெருசாக போயிட்டே இருக்கும். அஷ்டமி, நவமி, இந்த மாதிரிலாம் அந்த திதிகள் குறித்து, நட்சத்திரங்கள் குறித்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அந்த முகூர்த்தத்தில், அந்த முகூர்த்த சிந்தாமணி நூல் விவரிக்கும். இப்படியெல்லாம் பார்த்து தான் முகூர்த்தத்தை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ராமாயண காலத்தில் ஒரு இடத்துல ராமன் தான் அந்த தசரதனுடைய அந்த மைந்தர்களில் மூத்தவன், எனவே அந்த அயோத்திக்கு அவன்தான் பட்டாபிஷேகத்துக்கு உரியவன் என்று குல குருக்கள் நிர்ணயம் செய்து பிரதான குல குருவாக இருந்த விசிஷ்டர் அவர்தான் அந்த அயோத்தியில தசரத சக்கரவர்த்தியினுடைய பிரதான குலகுரு. அவரு முகூர்த்த நிர்ணயம் செய்கிறார், இந்த பட்டாபிஷேகத்துக்கான முகூர்த்த நிர்ணயம். அதாவது இப்ப நான் அந்த பாடல்ல சொன்ன மாதிரி வருடமும் கடோசியாக வரும் மாதம் ஈரேழு நாளும். ஒரு வருஷத்துல கடைசி மாசம் எது? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. பழையபடி சித்திரைன்னு ஆரம்பிக்கும். அப்ப பங்குனி தான் கடைசி மாசம். அந்த பங்குனி மாசத்துல வரும் மாதம், அதாவது கடைசி மாசம் பங்குனி, வரும் மாத கடைசி ஈரேழு நாளும், அதாவது பங்குனி மாதத்தினுடைய இறுதி 14 நாட்களும், ஒரு வருஷத்தோட லாஸ்ட் 14 டேஸ், 2 வீக்ஸ், இந்த 14 நாட்கள்லையும் முக்கியமான முகூர்த்த வேலைகள் நிர்ணயம் செய்யக்கூடாது. இது சட்டம், எழுதப்படாத சட்டம், முன்னோர்கள் கூறிய சட்டம். ஒரு மாத கடோசிதனில் உற்றிடும் 3 நாளும். அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்துல கடைசி மாசத்துல வரக்கூடிய கடைசி 14 நாள் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு மாதமும் கடைசி 3 நாள்லையும் முக்கியமான முகூர்த்தம்லாம் வைக்காதீங்க. அதே மாதிரி கருவாமி நட்சத்திரத்திற்கு கடோசி நாளிகை ரெண்டும். அது என்னது? கருவாமி நட்சத்திரத்திற்கு கடோசி நாளிகை ரெண்டும்னா, அதாவது ஜென்ம நட்சத்திரத்தினுடைய நாளாக அந்த முகூர்த்த நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னோட ஜென்ம நட்சத்திரம் ஒன்று இருக்குன்னா அந்த நட்சத்திர நாளாகவே நான் அந்த முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் பண்றேன். இதுல ஜென்ம நட்சத்திரத்துல செய்யக்கூடியது, ஜென்ம நட்சத்திரத்துல செய்யக்கூடாததுன்னெலாம் இருக்கு. அது பெரிய டெஃபனிஷன். 27 சுப காரியங்களுக்கான நட்சத்திர நிர்ணயங்கள், லக்ன நிர்ணயங்கள், திதி நிர்ணயங்கள், அப்புறம் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு விதமான ஸ்பெஷல் அந்த அன்னைக்கு இருக்கிற அந்த கோச்சார கட்டம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பார்த்து தான் நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இவ்வளவு விஷயம் இந்த முகூர்த்தத்துல இருக்கு. அப்ப ஸ்ரீராமன் நாளை காலையில பட்டாபிஷேகம் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க அயோத்தி முழுக்க. அப்படி டிக்ளேர் பண்ண உடனே நாளைக்கு காலையில அவருக்கு பட்டாபிஷேகம். இன்று மாலை ஸ்ரீராமன் தனது அந்த பரிவாரங்களோடு மேளதாளத்துடன் அந்த குல குருவினுடைய இல்லத்திற்கு, அரண்மனையில இருக்கக்கூடிய அந்த விசிஷ்டர் மாளிகைக்கு போறார். எதுக்குன்னா ஃபைனலா உறுதி பண்றது இந்த கங்கணம் கட்டுதல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. இந்த கங்கணம் வலது கரத்துல ஒரு கயரை கட்டுவாங்க. கன்ஃபார்ம்டு, இனி மாற்றம் கிடையாது, நாளை காலையில நீ தான் அரசன், இந்த அயோத்தியினுடைய மன்னன் அப்படின்னு சொல்றதுக்காக இவர் அந்த நிகழ்ச்சிக்காக போறார். விசிஷ்டர் அங்க காத்துட்டு இருக்கார் ராமனுக்காக. அப்ப ராமன் போன உடனே தன்னோட கையை இப்படி நீட்டணும், இந்த மாதிரி அவருக்கு முன்னால அப்படி நீட்டணும். அப்படி நீட்டும் போது அவர் இந்த இடத்துல அந்த கயரை கட்டுவார். இது முறை. அதான் கங்கணம் கட்டுதல். அதுக்கு மந்திரங்களை சொல்லி செய்வாங்க. அதுக்குன்னு சில பூஜா முறைகள் எல்லாம் பண்ணி செய்வாங்க அந்த முகூர்த்தத்தை. அப்ப இவர் நீட்டும் பொழுது ராமர் தவறுதலா இப்படி நீட்டிடுறார். புரியுதுங்களா? இப்படி நீட்டிடுறார். ஏதோ ஒரு அவசரத்திலேயோ ஏதோ ஒரு தடுமாற்றத்திலேயோ இப்படி நீட்டிடுறார். விசிஷ்டர் ரேகை சாஸ்திரத்திலேயும் நிபுணராக இருந்திருக்கார்.
இப்போ உடனே அவர் கையை பார்க்குறார். ஒரு கையை நீட்டினோடனே டக்குன்னு இவர் எப்பா இந்த மாதிரி கையை மூடி நீட்டு அப்படின்னு சொல்லாம டக்குன்னு அவரை கவனம் வந்து கையில போகுது. யாருக்கு? விசிஷ்டருக்கு, ராமன் கையில, உள்ளங்கையில. அங்கே இரண்டு ரேகைகளை பார்க்கிறார். சங்க ரேகை, பதும ரேகை அப்படின்னு ரெண்டு ரேகை இருக்கு. யாருக்கு இருக்கு? ராமனுக்கு இருக்கு. இந்த ரேகை சாஸ்திரத்துல ஒரு 30, 35, 40 விதவிதமான அடையாளங்கள் கைகளில் தோன்றும். அது சில அடையாளங்கள் தோன்றி மறையும் காலம் உண்டு, சில அடையாளங்கள் நிலையாகவே அவர்களுக்கு இருக்கும். அப்படி சில விஷயங்கள் உண்டு. இப்போ இவருக்கு அந்த சங்க ரேகை பதும ரேகை இருக்கிறத அந்த வசிஷ்டர் பார்த்துட்டார். இப்போ உடனே என்ன செய்யறாரு? ஐயோ, இந்த மாதிரி ஒரு ரேகைகள் இருந்தா இவருக்கு நாட்டை ஆளக்கூடிய ஒரு தகுதி வராதே, இவர் காட்டை தானே ஆள வேண்டும், பரதேசம் போகக்கூடிய ஒரு நிலை அல்லவா இருக்கிறது, கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைகளை அல்லவா கொடுக்கிறது அப்படின்னு அந்த ரேகை சாஸ்திரத்தை வச்சு அன்னைக்கு இருந்த அவருடைய ஜோதிட கால நிலைகளையும் வச்சு ஒரு முடிவுக்கு வந்து அவர் குழம்பி நிற்கிற அந்த நேரத்தில் அந்த முகூர்த்த வேலை தப்பிடுது, முகூர்த்த நேரம் தாண்டி போயிடுது. இப்போ உதாரணமாக ஒரு 7:05 அவர் அதை செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது இந்த சிந்தனையில் அவர் இருந்து, அடடே ராஜாவுடைய மகன், நம்ம என்ன பார்த்துமே இதை கவனிக்காமல் விட்டுட்டோமே, இதை அனலைஸ் பண்ணாமல் விட்டதுனால இப்போ பெரிய தப்பில் போய் மாட்டிக்கிச்சே, இது என்ன செய்யறது, இப்போ முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாது, அப்போ இது வரைக்கும் நம்ம பண்ண தப்பு தெரிஞ்சு போகுமே அப்படின்னு அவர் குழப்பத்தில் சிந்திச்சுக்கிட்டே இருக்காரு. அதில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தாண்டின உடனே அந்த முகூர்த்த வேலை முடிஞ்சிருது. பொதுவாக 1.5 மணி நேரம் தான் அந்த முகூர்த்த வேலை இருக்கும். இந்த பொதுவாக இந்த காலங்கள்ன்றது ஒரு 1.5 மணி நேரம் தான். அதாவது 1 மணி நேரத்துக்கு 2.5 நாளிகை, 1.5 மணி நேரத்துக்கு 3.75 நாளிகை தான் இருக்கும். அப்போ இவர் அங்கேருந்து வந்து இவர்கிட்ட கையை நீட்டி அதை அவர் பார்த்து அவர் அந்த கன்ஃபியூஷனில் இருந்து விடுபடுறதுக்குள்ளார அந்த 1.5 மணி நேரம் கிராஸ் ஆயிடுச்சு. அடுத்த முகூர்த்தம் தப்பான முகூர்த்தம்.
அதில் போய் இவர் அந்த கங்கணத்தை கட்டிட்டார். யார்? விசிஷ்டர் ராமனுக்கு. அப்போ உடனே அந்த ராமனுக்கு என்ன ஆகிப்போச்சு? பட்டாபிஷேகம் பண்ண வேண்டிய ராமர் இந்த மாதிரி நடந்த காரணத்தினாலையும் இந்த முகூர்த்த வேலை தப்பா ஆனதுனாலையும் அவருக்கு அன்னைக்கு இரவு, அது பகல் வரைக்கும் கைகேயிக்கு அந்த எண்ணம் இல்லை. இவர் இந்த விசிஷ்டர் மாளிகைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளார கைகேயிக்கு கூனி சொல்லி கொடுத்து அந்த வரத்தை வாங்கி இவரை வந்து காட்டுக்கு போக சொல்லி தசரத சக்கரவர்த்தி ராமனுக்கு உத்தரவிட்டு அவர் காட்டுக்கு சென்றதாக அந்த கதை பூரா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் இதனுடைய முகூர்த்தத்தினுடைய முக்கியத்துவத்துக்காக இந்த கதையை சொல்றேன். அப்போ ஆலயங்களில் முகூர்த்தம் மட்டும் நிர்ணயம் பண்ணுறதுல முக்கியம் இல்லை, பிரசன்னமும் மிக மிக முக்கியம். அதில் நிறைய பிரசன்ன வகைகள் இருக்கு. இந்த பிரசன்னங்கள்ல என்னென்ன மாதிரியான பிரசன்னம் இருக்கு? உதாரணமாக அஷ்டமங்கல பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், திருவெண்ணீற்று பிரசன்னம், விளக்குக்குறி பிரசன்னம், மொக்குக்குறி பிரசன்னம், இப்படி நிறைய பிரசன்ன வகைகள் இருக்கு. இந்த பிரசன்ன வகைகளை ஏதேனும் ஒன்றை பயன்படுத்தி, அதாவது இந்த ஆலயம் நிர்மாணத்திற்கான அந்த பிரசன்ன வகையை பயன்படுத்தி பிரசன்னம் கண்டு அந்த குறிப்பிட்ட ஆலயத்தினுடைய குறிப்பிட்ட தேவதைக்கான பிரசன்ன முறையை பின்பற்றி அந்த ஆலயத்தில் கட்டுமான பணி செய்து அல்லது மராமத்து பணி செய்து அப்புறம் அந்த புனருதாரணம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகளை நிறைவு செய்து மீண்டும் அந்த தேவதைக்கு உயிர் ஊட்டி பிராண பிரதிஷ்டை செய்து மறுபடி அந்த கோவில் புழக்கத்திற்கு வரும், பொதுமக்கள் அங்கு சென்று வழிபாடு நடத்தலாம் என்ற ஒரு நிலை உள்ளது. இது இந்து சாஸ்திரத்தினுடைய முக்கியமான சில விஷயங்கள். ஸோ இது குறித்து ஒரு விரிவான விளக்கமான ஒரு அஷ்டமங்கள பிரசன்னம், அப்படி ஒன்று இரண்டு பிரசன்னங்களை அவ்வப்போது நான் சொல்லிட்டே வரேன், அதையும் பாருங்க. எந்த கேள்வியாக இருந்தாலும், astrology சம்பந்தமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, கைரேகை சம்பந்தமாக இருந்தாலும் சரி, வாஸ்து சம்பந்தமாக இருந்தாலும் சரி, எண்கணிதம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கேள்விகளை ஃபோன் நம்பரில் தொடர்பு கொண்டு கேட்பதே சால சிறந்தது. அப்போ தான் அதுக்கு நான் பதில் சொல்லும்போது உங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். மீண்டும் நாளை அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.